வணக்கம். கனவு ஊர்வலங்கள்ங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? சத்யாவோட மாமா மனோகரை பார்த்துட்டு வந்த அன்னைக்கு, கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டு வந்த அன்னைக்கு சத்யாவை கூப்பிட்டு வச்சு பேசுகிறார். நீ சின்ன குழந்தை இல்லை, உங்கள் அம்மாவோட உடம்பை பற்றியெல்லாம் உனக்கு நன்னா தெரியும், நீ புத்திசாலி, சாவித்ரி உன் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கா, அது வீணாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக விஷயத்துக்கு வரார். ஒரு நல்ல சம்பந்தம் வந்திருக்கு, நீ சரின்னு சொல்லணும், ஏன்னா உன் விஷயம் வெளியே பூரா பரவியாச்சு, டாக்டர் மனோகர் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அனுப்பியிருக்கார் அப்படின்னு ஒன்று இவளுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறது சத்யாவுக்கு. எனக்கு கல்யாணமே வேண்டாங்கிறா. அப்போ மாமா கேட்குறார், நீ வந்து சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், கல்யாணமே வேண்டாங்கன்னு சொல்கிறவ ஏன் கௌஷிக் கூட ஓட பார்க்கணும், அதுவும் கோபாலையர் கேட்குற மாதிரி ஏன் பேசணும், கோபாலையர் செல்லம்மா கிட்ட உங்கள் அம்மா சாவித்திரிக்கிட்ட எல்லாம் ஏன் விஷயத்தை பரப்பணும், இந்த அழகில் ஊர் பூரா விஷயம் டமார் ஆயிடுத்து, நீ கல்யாணம் வேண்டான்னா நான் என்ன நினைக்கிறது அப்படிங்கிறார். அவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இல்லை மாமா, நான் கல்யாணம் வேண்டாங்கிறது நான் இப்போ எடுத்த முடிவுங்கிறா. நன்னா யோஜனை பண்ணு, உன் சம்மதம் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்காது. இந்த கல்யாணம் நடத்த 10,000க்கு மனோகர் செக்கு கொடுத்துருக்கான், இதை கையில் வச்சுக்கோ, கல்யாணத்துக்கு சம்மதம்னா காலையில் இந்தாங்க மாமா செக்குன்னு என்கிட்ட கொடு, சம்மதம் இல்லைன்னா நேராக மனோகர் கிட்ட போ, செக்கை திருப்பி கொடுத்துட்டு வந்துரு அப்படிங்கிறார் மாமா. மறுநாள் காத்தால எல்லாரும் முடிவு சத்யாவின் கையிலங்கிறதுனால அவாவா நிம்மதியாக வேலைகளை கவனிச்சுட்டு இருக்கா. மாமாவுக்கு வேலை ஒன்றும் இல்லைங்கிறதுனால காயெல்லாம் நறுக்கி கொடுத்துட்டுருக்கார். அப்புறம் குளிச்சுட்டு ஜபம்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காந்தப்போ செக்கை கொண்டு வந்து மாமா கையில் சத்யா கொடுத்துட்றா, செக்கை எடுத்துக்கோங்கன்னு. அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுறது. அதுக்கப்புறம் ரொம்ப சுறுசுறுப்பாக மாமா கல்யாண வேலையை ஆரம்பிக்கலான்னு இருக்கார். சத்யா மட்டும் சொரத்து இல்லாமல் இருக்கா. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுனால மாணிக்க வாசகத்தின் வீட்டு டியூஷனுக்கு போகலை, தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கா. அதனால் வீட்டை விட்டு எங்கேயுமே போகலை. ஆனால் தன்னோட கல்யாண ஏற்பாட்டை எப்படி கௌஷிக்கிற்கு எழுதணுமே, அதனால் என்ன பண்ணுறா, பாட்டு எழுதுகிற மாதிரி நோட்டில் மறைச்சி எழுதி கவரில் போட்டு தன்னுடைய முகவரி எழுதாமல் கௌஷிக் பெயருக்கு எழுதுகிறா. மேலே பர்சனல்னு எழுதி முரளிட்ட தபாலில் சேர்க்க சொல்லி கொடுத்து அனுப்புகிறா. முரளி எடுத்துட்டு போகிறச்சே மாமா கவனிச்சுடுறார். அவங்ககிட்டேருந்து அந்த லெட்டரை வாங்கிட்டுறார். அவருக்கு ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு வேலை செய்வா சத்யான்னு. ரகசியமாக காதலனுக்கு கடிதம் எழுதி போட்டு வரவழைக்கிறதுனா இனிமேல் சத்யாவை நம்ம கண்காணிக்கணும்னு நினைக்கிறார்.
அதுக்கப்புறம் அதை சாவித்திரி கிட்ட அந்த லெட்டரை சொல்லலாமா வேண்டாமான்னு நினைக்கிறார். இருந்தாலும் பெத்த தாயாருக்கு இந்த விஷயம் தெரியணுங்கிறதுனால அந்த கடிதம் இந்த மாதிரி போட்டால் நான் அதை வாங்கிட்டேன் முரளிக்கிட்டேன்னு கடிதத்தை படிக்க படிக்க சாவித்திரியும் மாமாவும் கொதிச்சு போயிடுறா. பெத்து வளர்த்து ஆளாக்கியதெல்லாம் இந்த பெண்ணுக்கு தெரியலையேன்னான்னு கண்ணீர் விடுறா சாவித்திரி. பிருத்திவிராஜ் சம்யுக்தியை தூக்கிட்டு போனது போல தன்னையும் வந்து கௌஷிக் காப்பாற்றுவான்னு எதிர்பார்க்கிறா சத்யா. தபால்காரன் வரும் நேரத்துல எல்லாம் வாசல்லையே தவமா கிடக்கா. மனோகர் தான் உரிமையா வந்தான். கல்யாண ஏற்பாடுகள் எந்த அளவில் இருக்குன்னு விசாரிக்கிறான். மனோகரோட இந்த சகஜமான இந்த குணம் சத்யாவை தவிர மற்ற எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு போயிடுறது. இவளுக்கு அவன் வந்தாலே கோபம் கோபமாக வருது. அவனை பார்த்தாலே சத்யான்னு படி ஏறும்போதே அப்படியே கூட்டுட்டு தான் வருவான். மூஞ்சி பாரு குரங்கு மூஞ்சின்னு சத்யாவான் சத்யா அப்படின்னு தனக்குள்ளே திட்டிக்கிறா சத்யா. அவளுக்கு ரொம்ப ஒரு சந்தேகம், ஏன் இன்னும் கௌஷிக் நமக்கு பதில் எழுதலை? தங்கையோட கல்யாண அமக்களத்தில் கடிதம் கிடைக்கலையோ, இல்லை அவள் அப்பா கையில் கிடைச்சி அவளால் நினைக்கவே முடியல. அப்போது மனோகர் வந்து அவளை சத்யாவை வெளியில் அழைச்சின்னு போகிறேன்னு சொல்கிறான். அவள் அம்மாக்கான இஷ்டம் இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி வெளியில் அனுப்புறதுக்கு இஷ்டம் இல்லை. மாமா தான் சொல்கிறார், போயிட்டு வரட்டும் சாவித்ரி, சத்யா என்ன சின்ன குழந்தையா, தனக்கு தாலி கட்ட போகிறவன் கூட தானே போகிறா, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கணும் மாமா சொன்ன உடனே சத்யா வந்து நல்லா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு கிளம்பிடுறா மனோகரோட வெளியில் போகிறதுக்கு. அவன் வந்து தான் கிஃப்டெல்லாம் வாங்கி தரணும், வரப்போகிற மனைவிக்கு கிஃப்ட்டு வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டு கூட்டின்னு போகிறான். அவளை காரில் ஃப்ரண்ட்டு சீட்டில் உட்காத்தி வச்சு அழைச்சிட்டு போகிறான். புடவை கடைக்கு போகிறான், நகை கடைக்கு போகிறான், ஹோட்டலுக்கு போகிறான், எல்லா இடத்துக்கும் போகிறான். ஒரு நகை கடைக்கு போகும்போது தான் அங்கே ஒரு ஃப்ரெண்டு மனோகரை பார்த்துட்டு, டேய் நீ மனோகர் இல்லை அப்படின்னு கேட்டோடனே எப்பயோ கூட படித்த நண்பன் அவன் அப்படியே பிடிச்சுன்றான் அவனோட பேசுகிறதுக்கு. அப்போ நீ சத்யா நீ கொஞ்சம் காரில் இருமா, நான் அதை வந்துடுறேங்கிறான். அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு வரும்போது பார்த்தா காரில் சத்யா இல்லை. காரில் சத்யா இல்லைன்னொடனே அவன் வந்து ஆச்சரியப்படலை, திகைச்சு போயிடலை. பக்கத்தில் எங்கேயாவது கடையில் போய் ஏதாவது வாங்கிட்டு இருப்பான்னு நினச்சிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கான். ஆனால் சத்யா வரலை. இங்கே வீட்டில் தந்தி வந்திருக்கு. மாமா ஜபத்தெல்லாம் முடிச்சுட்டு சாவகாசமாக உட்காந்து கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளெல்லாம் பற்றி பேசிட்டு இருக்கும்போது தந்தின்னு ஒன்று ஒரு பயம் வந்துடுறது. மாமா தான் கையெழுத்து போட்டு வாங்குறார். யாருக்கு என்ன அண்ணான்னு பதபதைக்கிற சாவித்ரி தந்தியை படிக்கிறார். கல்யாணத்தை நிறுத்தவும், வந்து கொண்டே இருக்கிறேன். அம்மா அப்பா நம் கல்யாணத்துக்கு சம்மதித்து விட்டார்கள், உன் கௌஷிக் அப்படின்னு இருந்தது. தந்தி சத்யாவின் பெயருக்கு வந்திருந்தது. இப்போ என்ன செய்யறது? மனோகர் தாலியை கையில் வச்சுட்டு காத்துட்டு இருக்கான். பூஜை வேளையில கரடியா இது என்ன சோதனை? கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தன் அப்பா அம்மா ஒத்துண்டதா கதை அளக்குறானோ?
தந்தையை சத்யா கிட்ட காட்ட வேண்டான்னாங்கிறா சாவித்திரி கெஞ்சலா. நீ சொல்றபடி காட்ட வேண்டாம், ஆனா கௌஷிக் நேரா வந்து நிக்க போறானே, அப்ப என்ன செய்யறது? எந்த வேலையில பெண்ணை பெத்தியோ போ, எந்த நல்ல காரியமும் சரியா ஆக மாட்டேங்கிறது அப்படின்னு அழுத்துக்கிறார் மாமா. வாசல்ல கார் வந்து நிற்கிற சத்தம் கேட்கறது. சத்யாவும் மனோகரும் தான் வந்துட்டான்னு எல்லாரும் பரபரப்பா இருக்கா. எல்லாரும் உள்ள போய்டுறா. மாமா மட்டும் பெஞ்சில் உட்காந்துருக்கார். இவனை பார்த்த உடனே இவன் முகமே சரியில்லையே, சத்யாவுக்கும் இவனுக்கும் ஏதாவது வாக்குவாதம் ஏற்பட்டிருக்குமோன்னு கவலைப்படுறார். மனோகர் கேட்குறான், மாமா சத்யா இங்கே வந்தாளான்னு. ஏதோ நடந்திருக்குன்னு புரிஞ்சுன்றார். இல்லையேங்கிறார். அப்புறம் விவரத்தை சொல்கிறான் மனோகர். எல்லாருக்கும் ஒரே கவலையாக போய்டுறது. எங்கே போயிருப்பா? சாவித்திரிக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. கௌஷிக் வேற வந்துட போகிறான், என்ன செய்யறது, இப்படி ஒரு புது குழப்பம் ஏற்பட்டிருக்கேன்னு கவலைப்பட்டு இருக்கா. இப்போ கல்கத்தாவில் கௌஷிக் வீட்டில் என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம். படித்து கொண்டிருந்த புத்தகத்தை மூடி வைத்தான் கௌஷிக். கல்யாண வீட்டில் அவன் செய்வதற்கு என்று எந்த வேலையும் காத்து கிடக்கவில்லை. பண வரவு செலவு ஒன்றைத்தான் கவனித்து கொண்டான். வேலைகள் அனைத்தும் பெண்கள் கவனித்துக் கொள்ளும் வேலைகள். புடவை கடைகளுக்கும் நகைக்கடைகளுக்கும் கார்கள் பறந்தன. சீர்பட்சணங்கள் என்று பெரிய பெரிய ஸ்வீட் மாஸ்டர்கள் வந்து ஆயிரக்கணக்கில் செய்து குவித்தார்கள். வேலை ஒன்றும் இல்லாததால் மனசு அலைப்பாய்ந்தது. பணியாள் கடிதம் ஒன்றை கொடுத்து விட்டு போனான். ரமேஷ் தான் எழுதியிருந்தான். மகிழ்ச்சியோடு பிரித்தான் கௌஷிக். ஆனால் கடிதத்தில் வாசகங்கள் தான் தீ கங்குகளாகி விட்டன. ஒரு தடவை, இரண்டு தடவைகள், மூன்று தடவைகள் என்று படித்தான். நெஞ்சில் ஹவுரா எக்ஸ்பிரஸ் ஓடியது. இன்னும் 10 தினங்களில் அவனுடைய சத்யாவுக்கு கல்யாணமா? சத்யாவை இழந்துவிடப் போகிறேடா? அப்புறம் வாழத்தான் வேண்டுமா? பிரமித்து உட்கார்ந்திருந்தவனை அனு வந்து சாப்பிட அழைத்தாள். நீங்களே கொட்டிக்குங்க, நான் சாக போறேன், எனக்கு ஒன்றும் வேணாம் என்று கையை உதறிக்கொண்டு ஓடியவன் அறைக்குள் நுழைந்து கதவை தாளிட்டு கொண்டான். அண்ணா, என்ன விவரம்னு சொல்லு, நீ என்ன சொல்றேன்னே புரியல, ப்ளீஸ் கதவை திற என்று கதவை தட்டினாள். அரை மணி நேரம் தட்டியும் பதில் வரவில்லை. அப்பொழுதுதான் தேவநாதன் களைத்து போய் திரும்பியிருந்தார். கவர்னர், அமைச்சர்கள், ஜட்ஜு, கலெக்டர்னு நண்பர்கள் என்று தனித்தனியாக சந்தித்து பத்திரிகை வைத்துவிட்டு வந்திருந்தார். அப்பா அப்பா, கௌஷிக் அண்ணா அரைக்கதவை தாளிட்டு கொண்டு திறக்க மாட்டேன்னு இருக்காம்பா என்று அனு அலறினாள். இதுக்கு போய் ஏன் அலற, கொஞ்ச நேரம் போனால் தானே திறந்துட்டு வருவான். அதான்ப்பா இல்லை, ஏதோ லெட்டர் வந்தது, பிரம பிடிச்ச மாதிரி இருக்கான். சாப்பிட கூப்பிட்டேன், நீங்களே கொட்டிக்குங்க, நான் சாக போறேன்னு போனான்ப்பா. அனு பலமாகவே அழுதாள்.
அனு இப்படி சொன்னதும் அது திக்கென்று நெஞ்சை தாக்கியது. செல்லம்மா எழுதியதால் தானே இத்தனை முன்னால் இவனை வரவழைத்தார். சத்யா தற்கொலை ஏதாவது செய்து கொண்டு விட்டாளோ? கௌஷிக், கௌஷிக், கதவை திறப்பா, அப்பா கூப்பிடுறேன். மாடியில் நடக்கும் இத்தனை அமர்க்களங்களும் தெரியாமல் கீழே முற்றத்தில் பெரிய அடுப்புகளை வைத்து பட்சணம் தயாரிப்பவர்களை பெண்கள் மேற்பார்வை செய்து கொண்டிருந்தார்கள். தான் தான் வீட்டுக்கு பெரியவள் என்ற ஹோதாவில் அதிகாரம் செய்து கொண்டிருந்தாள் செல்லம்மா. கல்யாணி, பெரிய பெரிய சாக்குகளை தயார் பண்ணிக்கொள். தவளையோட வாயை கட்டி சாதம் வடிக்க வேணும். அந்த சமயத்துல சமயக்காரா கேப்பா. மாவு சலிக்க சல்லடை எடுத்து வச்சுக்கோ. காய்கறி வேக வைத்து கொட்ட பெரிய பெரிய கூடைகள் வேணும். அப்பப்ப என்னென்ன தோன்றதோ சொல்றேன், ஞாபகமா எடுத்து வச்சிரு என்று கூறிக்கொண்டிருந்தாள். தேங்குழலும் முள்ளுமுறுக்கும் இந்த சைஸ் போதுமா என்று தயாரிப்பவர் காட்டிவிட்டு போனார். மாடியில் தேவநாதன் கதவை தட்டினார். கௌஷிக், கடைசியா கேட்கிறேன், கதவை திறக்க போறியா இல்லை உடைக்கட்டுமா? கௌஷிக் கதவை திறந்தான். கண்ணு முகமும் ஜிவு ஜிவு என்று சிவந்திருந்தன. தன் மகன் உயிரோடு இருக்கிறான் என்ற எண்ணமே அவருக்கு நிம்மதியை கொடுத்தது. இருந்தாலும் அதை வெளியே விடவில்லை. என்னடா வந்தது உனக்கு? கல்யாண வீட்டில் அமக்களம் பண்ற? கௌஷிக் பயப்படவில்லை. சத்யாவை பற்றி அப்பாவிடம் நேராக பேசவில்லை என்றாலும் அவருக்கு விஷயம் தெரியும். அதனால் துணிந்து கேட்டான். என் தங்க கல்யாணத்தோட எனக்கும் சத்யாவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்க போறீங்களா இல்லையா? இவனுக்கு இத்தனை துணிவா? அடக்க வேண்டாமா? முடியாதுன்னு சொன்னா என்ன செய்வ? செய்து காண்பிக்கட்டுமா? வரதட்சணை கொடுமையினால மாமியார் கொடுமை தாங்காம செத்து போன மருமகள்கள் செத்த சம்பவங்களை நிறைய கேட்டிருக்கோம். ஒரு பெண்ணுக்கு வாக்கு கொடுத்துட்டு நிறைவேற்றாத ஒரு காதலன் உயிரை விட்ட கதையை எல்லாரும் கேட்டுக்கட்டும். ஒரு காலத்துல வறுமையிலேயே உழன்ற உங்க மனசுல ஈரம் இல்லை, அந்தஸ்தை மட்டும் பாக்குறீங்க. நான் செத்தா சத்யாவும் உயிரோட இருக்க மாட்டா. அவர்களை சுற்றி உறவினர்கள் கூட்டம் சூழ்ந்து விட்டது. என்னடா மிரட்டுற, செத்து போடா. உங்களை மீறி நான் சத்யா கூட வாழ்ந்தா அது உலகத்துக்கு தெரியாது. நான் செத்தாதான் உங்களை மாதிரி உள்ள பணக்கார அப்பன்களுக்கு பாடமா அமையும். போ போ என்று கத்தினார் தேவநாதன். பாய்ந்து வெளியே ஓடினான் கௌஷிக். மாடியிலிருந்து கீழே வந்தவன் ஹாலில் நின்றான். அப்பொழுதாவது அப்பா தடுக்க மாட்டாரா என்ற ஆசை. ஆனால் தேவநாதனா மசிபவர்? அப்பா, அண்ணாவை தடுங்கப்பா என்று அனு, சித்ரா எல்லாரும் கதறினார்கள். மாடி வராண்டாவின் இரும்பு பிடியை பிடித்து கொண்டு உறுதியாக நின்றார் தேவநாதன். சொல்றவன் செத்து போக மாட்டான்டா, போடா போ. போறவன் ஏன் ஹாலில் நின்று கூப்பாடு போடுற? போற, நம்ம தெருவில் 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டுறாங்களே, அதுலேருந்து விழற. அப்பத்தான் ஒவ்வொரு கணமும் ஞாபகம் வரும். போறேன். ஓடினான் கௌஷிக். இப்பொழுதுதான் உண்மையிலேயே தேவநாதனுக்கு பயம் பிடித்து கொண்டது. இப்படி ஓடி ஓடி பணம் சேர்த்து வைப்பது யாருக்காக? தன் குழந்தைகளுக்காகத்தானே. கௌஷிக் செய்யக்கூடாத காரியத்தை செய்துவிட்டால் இந்த கரை என்றைக்குமே மறையாது.
இதற்குள் நடந்த நிகழ்ச்சிகள் காதுகளுக்கு எட்ட கல்யாணியும் செல்லம்மாவும் ஓடோடி வந்தார்கள். கல்யாணி கதற ஆரம்பித்து விட்டாள். ஏன் பேசாம இருக்கீங்க? என் பிள்ளை கூடவே நானும் விழுந்துடுறேன். உங்க பணத்தை நீங்களே வச்சுட்டு அனுபவிங்கோ. அவன் ஆசைப்பட்ட பெண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாதான் என்ன? நீங்க அனாதையா சத்திரங்கள்ல சாப்பிட்ட போது என்ன எங்க வீட்டுல உங்களுக்கு தரல? கல்யாணியா இப்படி பேசினாள்? ஒரு சொல் கணவனை எதிர்த்து பேசாத கல்யாணியா இப்படி பேசினாள்? கல்யாணி வாசலுக்கு போய் கௌஷிக் ஓடிய பக்கம் ஓடினாள். தேவநாதனும் பின்னால் ஓடினார். செல்லம்மா வயிற்றெரிச்சலுடன் சத்யாவை திட்டி தீர்த்தாள் மனசுக்குள். தேவநாதனின் பங்களாவிலிருந்து 50 அடி தூரத்தில் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலை கட்டி கொண்டிருந்தார்கள். கௌஷிக் சாரங்கட்டப்பட்ட பெரிய கட்டைகளை பிடித்து கொண்டு மளமளவென்று ஏறினான். 200 அடி ஏறி இருப்பானா? கீழே பார்த்தான். தலை சுற்றியது. கும்பல் கும்பலாக தலைகள் இருட்டாக தெரிந்தன. கல்யாணியால் மேலே ஏற முடியவில்லை. அரைகுறையாக கட்டப்பட்ட 4-5 மாடிகளின் படி வழியே மூச்சு திணற ஏறினாள். இனிமேல் ஏற முடியாது என்ற நிலையில் விளிம்பில் வந்து நின்றாள். மளமளவென்று சில தட்டிகளை பிரித்தார்கள் பார்த்து கொண்டு நின்றவர்கள். பணக்கார வர்க்கங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இதுதான் என்று முணுமுணுத்தார்கள் சிலர். இதுவும் தேவநாதனுக்கு காதில் விழுந்தது. விஷயம் எவ்வளவு வேகமாக பரவி விடுகிறது. கௌஷிக், இறங்கி வா கீழே என்று கத்தினார். மாட்டேன் என்று கையை ஆட்டினான் கௌஷிக். உங்க அம்மாவும் ஏறி வராடா. கல்யாணி கத்தினாள். நானும் விழுந்துடுறேன், நீங்க பணத்தை பார்த்துட்டே இருங்கோ. எங்க அத்திம்பேரை விட அந்தஸ்துல உயரமா வளரணும்னு ஆசைப்பட்டேன், வளர்ந்தாச்சு. ஆனா மற்றவங்க ஆசை உங்க கண்ணுக்கு தெரியல. புத்திர சோகப்படாம முதல்ல நான் விழுந்துடுறேன் என்று கதறினாள். சத்யாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொன்னாதான் இறங்கி வருவேன். கீழே வந்ததும் மாட்டேன்னு சொல்லக்கூடாது. நீ உன் இஷ்டப்படி கல்யாணம் பண்ணிக்கோ, இறங்கி வா என்று பலமாக கத்தினார் தேவநாதன். விவரம் புரிந்து கட்டிடத்தை கட்டி கொண்டிருந்த அதன் சொந்தக்காரர் ஓடி வந்தார். இப்படியெல்லாம் நடக்க என் கட்டிடம் தானா கடிச்சது? என்ன சார் அக்கிரமமா இருக்கு? உங்க மகன் கீழே விழுந்து வச்சா என் ஹோட்டல்ல எவன் வந்து தங்குவான்? இந்த மட்டுமாவது மகன் கல்யாணம் பண்ணி வைன்னு கேட்கறானேன்னு சந்தோஷப்படுவியா? ஒவ்வொரு பையன் கேட்காம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நமஸ்காரம் பண்றானுங்க. பையனை இறங்க சொல்லுங்க, இல்லைன்னா நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன் என்று மிரட்டினார். கௌஷிக், நீ உன் ஆசைப்படியே கல்யாணம் செஞ்சுக்கோ, இறங்கி வாப்பா. கல்யாணி இறங்கி வாமா. கூட்டம் சேர சேர தேவநாதன் அவமானத்தால் குறுகி போனார். மளமளவென்று படி இறங்கி வந்த மகனை கீழே இறங்கி கொண்டிருந்த கல்யாணி அள்ளி அணைத்து கொண்டாள். நீ ஒரு பெண்ணை ஆசைப்படுற விஷயம் எனக்கு தெரியாதுடா ராஜா. செல்லம்மா அக்கா கூட என்கிட்ட சொல்லலை. எனக்கு சொல்லாம உங்க அப்பா மறைச்சுட்டார், மகா அழுத்தக்காரர் என்று புலம்பினாள். இரவு 11 மணி. கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டு கதவை திறந்தாள் சாவித்ரி. மாமாவும் முரளியும் சத்யாவை தேடி களைப்பாய் வந்து படுத்தார்கள். கார் நின்றதை கண்டதும் கௌஷிக் தான் வந்து விட்டான் என்று கலங்கி போனார்கள். ஆனால் காரில் இருந்து சத்யா, கௌஷிக், ரமேஷ், மனோகர் ஆகியோர் இறங்கினார்கள்.
எண்ணத்தை யார் யார் எதிரே கேட்பது என்று புரியாமல் சாவித்திரியும் மாமாவும் குழம்பி போனார்கள். மனோகரை அவர்களுடன் கண்டதும் மனதில் நிம்மதி ஏற்பட்டது. என்ன சாவித்திரி அம்மா, சத்யா எப்படி வந்தான்னு பாக்குறீங்களா என்று கேட்டான் ரமேஷ். சாவித்திரி துக்கம் மேலிட திணறினாள். சத்யா எப்படி அவர்களுடன் வந்தாள்? சத்யாவை காணாமல் சோர்ந்து போய் மனோகர் வீட்டிற்கு போனபோது ரமேஷ் ஊரில் இருந்து திரும்பியிருந்தான். மனோகரை கண்டதும், ஏண்டா ஒரு கல்யாணம்னா தீர விசாரிக்க வேண்டாமா என்று கேட்டுவிட்டு சத்யா கௌஷிக் விஷயத்தை பற்றி கூறினான். ஓ, அதனால்தான் அவள் நல்ல சமயத்தில் ஓடிப்போய் விட்டாளா? அவன் சத்யா காணாமல் போய்விட்டதை பற்றி கூறினான். எங்க போயிட போறா? கௌஷிக்கை தேடிட்டு கல்கத்தா தான் போவா, போய் கண்டுபிடிச்சிடலாம் என்று உறுதியாக கூறினான் ரமேஷ். இந்த சமயத்தில் தான் கௌஷிக் வந்து இறங்கினான். டேய் ரமேஷ், எங்க அப்பா கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டார், எல்லாரையும் கல்கத்தா கூட்டிட்டு போக போறேன் என்று மகிழ்ச்சியோடு கூத்தாடினான். சரி சரி வா, போய்கொண்டே பேசுவோம் என்று ரமேஷ் அவனையும் மனோகரையும் காரில் இழுத்து போட்டுக்கொண்டு ஜங்ஷனை நோக்கி ஓட்டினான். பஸ்ஸில் போய்விடாமல் இருக்க வேண்டுமே என்ற பயம் இருந்தது. அதனால் நர்சிங் ஹோம் பணியாளுக்கு சத்யாவை நன்கு தெரியும் என்பதால் அவனை பஸ் நிலையத்திற்கு அனுப்பி வைத்தான். போகும் வழியில்தான் கௌஷிக்கிடம் ரமேஷ் எல்லாவற்றையும் கூறினான். சத்யாவை காணோமா, என்னடா புது குழப்பம் என்று பதைபதைத்தான். அனைவரும் புகைவண்டி நிலையத்தினுள் ஓடினார்கள். சென்னை செல்லவிருக்கும் ரயிலில் ஓர் ஓரமாக தலையைச் சுற்றி புடவை தலைப்பை போட்டு முகத்தை மறைத்த வண்ணம் அமர்ந்திருந்தாள் சத்யா. தன் முன் நின்ற மனோகர் ரமேஷை கண்டு மிரண்டு போனாள். ஆனால் பின்னால் நிற்கும் கௌஷிக்கை கண்டு மகிழ்ந்து போனாள். சத்யா, கௌஷிக் என்று அவன் கரத்தில் முகத்தை புதைத்து கொண்டு அழுதாள் அவள். ரமேஷ் தன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு வந்தான் அவர்களை. உணவை முடித்துக்கொண்டு அவர்கள் சாவித்திரி வீட்டிற்கு வந்தார்கள். விமான நிலையத்தில் அனைவரும் கூடியிருந்தார்கள். வழி அனுப்ப மனோகரும் ரமேஷும் வந்திருந்தார்கள். ஏற்கனவே மனோகருக்கு என்று நிச்சயம் செய்ததினால் செய்திருந்த பலகாரங்களை விதரணையாக சாவித்திரி கட்டி எடுத்துக்கொண்டாள். புடவைகள், நகைகள் என்று பெட்டியில் எடுத்து வைத்திருந்தாள். பெரிய இடம் என்பதால் வனிதாவுக்காக வைத்திருந்த நகைகளில் சிலவற்றையும் சத்யாவுக்காக எடுத்து வைத்திருந்தாள். கல்யாணத்துக்கு முதல் நாள் நான், மனோகர், லதா 3 பேரும் வந்துடுறோம். இன்னும் 5 நாள் இருக்கே என்றான் ரமேஷ். மனோகர் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு ஏமாற்றத்தை தாங்கிக் கொண்டான். சத்யா அவன் முன் வந்தாள். மிஸ்டர் மனோகர், எந்த வகையிலோ நான் தங்களுடைய ஏமாற்றத்திற்கு காரணமாயிட்டேன். நீங்க கொடுத்த நெக்லஸ், 10,000 ரூபாய் பணம், புடவைகள் எல்லாம் இதோ இருக்கு என்றாள். மனோகர் அதை வாங்கி கொள்ளவில்லை. சத்யா, உன் காதல் விவகாரம் தெரியாம நான் மேல காரியத்தை நடத்திண்டே போயிட்டேன். இதுக்காக கதையில வந்த மாதிரி நீ என் தங்கன்னு சொல்ல தயாரில்லை. என் மனசுல ஒரு வசந்தம் வீச காரணமா இருந்தவ நீ. அந்த வசந்தத்துல மீண்டும் தளிர்கள் தளிர் விடலான்னு எனக்கு நம்பிக்கை உண்டு என்றான் மனோகர். டேய், நான் உனக்கு பெண் பார்க்கிறேன், கவலைப்படாத. சத்யா, இதெல்லாம் உனக்கு தான், வச்சுக்கோ என்றான் Ramesh. Wish you all the best என்று இவர்கள் வாழ்த்த மற்றவர்கள் கையை அசைத்தபடி விமானத்தில் ஏற விமானம் உயர கிளம்பியது.
கௌஷிக் கூட சாவித்ரி, சத்யா, வனிதா, முரளி மட்டும்தான் கிளம்பினார்கள். மாமா தன் குடும்பத்துடன் ரயிலில் வருவதாக கூறிவிட்டார். ரமேஷ் டிக்கெட் ரிசர்வ் பண்ணி தரும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். பெரிய இடம் என்பதால் மாமா தன் சீரை சிறப்பாக செய்ய எண்ணினார். சாவித்ரி, எத்தனையோ கஷ்டங்களுக்கு அப்புறம் சத்யாவோட ஆசை பூர்த்தியாயிருக்கு. நாம் ரொம்ப ஓஹோன்னு செய்யாட்டாலும் பளிச்சுன்னு செய்யணும். நான் கௌஷிக்கிற்கு வைர மோதிரம் ஒன்று வாங்கின்னு வந்துடுறேன் என்று கூறிவிட்டார். மனோகர் கொடுத்த 10,000 கையிருப்பாக இருப்பது சாவித்திரிக்கு தெம்பாக இருந்தது. மனோகருக்கு திருமணம் நடக்கப் போகிறது என்று பத்திரிகை கிடைத்ததினால் மாணிக்க வாசகம் சாவித்திரியை பார்க்க வந்தார். ஆண் பிள்ளை இல்லாத வீடு, என்னதான் செலவுகளை குறைச்சாலும் முடியாதுன்னு எனக்கு தெரியும். சத்யா எங்கள் வீட்டு பொண்ணுன்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். அதனால வித்தியாசமாக நினைக்கக்கூடாது என்று கூறியவர் 5000 ரூபாயும் ஒரு பட்டுப்புடவையும் வைத்து கொடுத்தார். சத்யாவை பொறுத்தவரையில் புடவைகள், நகைகள் எல்லாம் நன்றாக அமைந்தது பற்றி சாவித்திரிக்கு திருப்தியாக இருந்தது. ஏற்கனவே திருமணம் செய்ய ஒதுக்கி வைத்திருந்த பணத்துடன் இதையும் போட்டு 25,000 ரூபாய் கல்யாண செலவுக்கு என்று கொடுத்துவிட உத்தேசித்திருந்தாள். அதனால் மனத்தில் நிம்மதி ததும்ப விமானத்தில் தான் செய்யும் முதல் பயணத்தை பற்றி ரசித்து பார்த்து கொண்டிருந்தாள். சத்யாவை பற்றி சொல்லவே வேண்டாம். கள்ள விழி பார்வையிலே காணும் கோடி இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாள். தவிர இருவரையும் பக்கத்து பக்கத்து சீட்டில் உட்கார சாவித்திரி அனுமதித்திருந்தாள். இருப்பதற்குள் எந்த ஏர் ஹோஸ்டஸ் அழகானவள் என்று வனிதா எடை போட்டுக் கொண்டிருந்தாள். முரளியை பற்றி கேட்கவே வேண்டாம். தின்பதற்கான ஐட்டங்களை ஒவ்வொன்றாக ருசி பார்க்க தொடங்கினான். இப்படி ரசித்தபடி அவர்கள் விமான பயணத்தை முடித்துக்கொண்டு கல்கத்தா நகரினுள் பிரவேசித்தார்கள். ஹவுரா பாலத்தை பார்த்து பிரமித்தாள் சத்யா. விமான நிலையத்திற்கு கார் வந்திருக்கும் என்று எண்ணிய கௌஷிக் ஏமாந்தான். கார்கள் கல்யாண வேலையாக போயிருக்கும் என்று எண்ணிக்கொண்டான். டாக்ஸி ஒன்றை அமர்த்தி கொண்டு அவர்களை அழைத்து போனான். வீட்டை பார்த்ததும் அவர்கள் பிரமித்துதான் போனார்கள். திக்கு திசை தெரியாமல் திகைத்து போய் சாமான்களை வைத்துக்கொண்டு கூடத்தில் நின்றாள் சாவித்ரி. அவளுக்கு பின்னால் சுடர்விடும் குத்து விளக்காக சத்யா நின்றாள். கௌஷிக் டாக்ஸிக்கு பணத்தை கொடுத்துவிட்டு உள்ளே நுழைந்தான். பேஷ், என் பேச்சை நம்பிக்கொண்டு இவர்களையெல்லாம் அழைத்து கொண்டு வந்து விட்டாயா என்று கேட்டபடி மாடி வராந்தாவில் நின்றார் தேவநாதன். நடுக்கூடத்தில் பெயிண்டால் கோலம் திட்டிக் கொண்டிருந்த கௌஷிக்கின் தங்கைகள், அத்தை மகள், இன்னும் ஒன்றிரண்டு பெண்கள் திடுக்கிட்டு நின்றனர். அப்பொழுதுதான் பெட்டிகளுடன் வந்து இறங்கியவர்களையும் பார்த்தனர். அப்பா சொன்ன சொற்கள் நெஞ்சில் அறைய பேச வாய் எழும்பாமல் நின்றனர். சில பெண்களுக்கு மட்டும் சந்தர்ப்பம் சூழ்நிலையை மீறி புத்தி வேலை செய்யும். நீண்ட பின்னலுடன் ஒற்றை நாடியாக கண்களும் மூக்கும் தீர்க்கமாக என்னை பாரேன் என்று அழைக்கும்படி இப்படி ஒரு அழகா? கௌஷிக் இந்த இயற்கை அழகிடம் அடிமைப்பட்டது அதிசயமே இல்லை. இதற்கு மேல் தாங்க மனசுக்கு வலிவில்லை. ஓடு, உள்ளே ஓடு. மனசு இட்ட கட்டளைக்கும் பணிந்து ஓடினாள்.
கல்யாணி, நகைகளை தனியாக ஒரு பெட்டியில போட்டு எடுத்துக்கோ, என் கையில கொடுத்துரு. நான் எங்கே உட்கார்ந்திருக்கேனோ அங்கேயே வச்சுக்கிறேன். பெட்டி பெட்டியா வச்சுட்டு சும்மா தேடாத என்று அறிவுரை கூறியபடியே வந்து கொண்டிருந்த செல்லம்மா மீதும் கல்யாணியின் மீதும் தடால் என்று மோதிக்கொண்டாள் பாலா. கல்யாணியின் கையில் உள்ள குங்குமம், சந்தனம், பூ வைத்த தட்டு கலீர் என்ற ஓசையுடன் விழுந்து சிதறியது. என்னடி பாலா இப்படி என்று செல்லமான சினுங்களுடன் அதட்டினாள் செல்லம்மா. ஒண்ணுமில்ல, அவங்கெல்லாம் வந்துட்டாங்க என்றாள் திணறியபடி. அதுக்கு நீ ஏன் இப்படி ஓடி வர என்ற கல்யாணி வேகமாக ஹாலுக்கு போனாள். அப்பா கேட்ட கேள்வியினால் திகைத்து போய் நின்றாள் கௌஷிக். சாவித்திரியின் முகம் அவமானத்தினால் சிவந்தது. எதை நம்பி இந்த பிள்ளை இவ்வளவு ரூபாயை கொட்டி தங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறான்? ஒருவேளை அழைத்து கொண்டு வந்தால் அப்பா மனம் மாறிவிடுவார் என்று கணக்கு போட்டு விட்டானா? பாத்தியா சத்யா, பணக்காரர்களின் பவிஷ என்று சத்யாவின் காதுகளில் மெல்ல முணுமுணுத்தாள். சத்யா பிரமை பிடித்து போய் நின்றாள். கௌஷிக் நிமிர்ந்து அப்பாவை பார்த்தான். என்னப்பா சொல்றீங்க? நீங்க சொல்லித்தானே நான் போய் இவங்களை அழைச்சிட்டு வந்தேன். இப்ப போய் என் பேச்சை நம்பி இவங்களை அழைச்சிட்டு வந்தியான்னு கேட்டா என்னப்பா அர்த்தம்? என்னங்க இதெல்லாம்? வந்தவங்களை வான்னு கூட்டிட்டு உள்ள போக விடாம புதுசா என்ன தகராறு என்று முகத்தை சுளுக்கினாள் கல்யாணி. ஏய், நீ குறுக்க வராத. அப்பா, என்ன இதெல்லாம்? நீ சின்ன குழந்தையா இருக்கிறப்போ நான் வெளியில கூட்டிட்டு போவேன். அப்பவே நீ விலை ஜாஸ்தியா உள்ளதை கேட்ப. நான் ஜால்ஜாப்பு சொல்லி இதை வாங்கி தரேன்னு சொல்லுவேன். நீயும் அடங்கி போயிடுவ. இப்பவும் அந்த முறையை தாண்டா கையாண்ட. கட்டிடத்து மேலே ஏறி நின்றுட்டு எனக்கு ஊர்ல உள்ளவன் அத்தனை பேர்களையும் புத்தி சொல்ல வச்சேல்ல. உன் மாமியார்னு வந்துட்ட இந்த அம்மா, இந்த பொண்ணு எல்லாரும் அவமானப்படட்டும். அவர் பேசி முடித்ததும் சற்று நேரம் மௌனம் நிறைந்தது. அப்ப என் கல்யாணம் நடக்காதுன்னு சொல்றீங்க, அப்படித்தானே? உனக்கு புரிஞ்ச மொழியில தானே சொன்னேன். சொத்துல சல்லி காசு கிடையாது. இதற்குள் சாவித்ரி ஒவ்வொரு சாமானாக வெளியே கொண்டு போய் வைத்தாள். புரிஞ்சுக்கிட்டேன், அப்ப நான் வரேன் என்று திரும்பியவன் பின்னால் வந்து நின்றவளை பார்த்து திகைத்தான் கௌஷிக். அம்மா நீயா? வா கௌஷிக், போகலாம். ஏய் கல்யாணி, போ உள்ள. இன்னும் 4 நாள்ல உன் பொண்ணுக்கு கல்யாணம். அதை பண வசதி உள்ள நீங்க செஞ்சு முடிக்கலாம். ஒரு காலத்துல 2 புடவை வாங்கி தரக்கூட வசதி இல்லை உங்களுக்கு. உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கல. இப்ப என் பிள்ளை எனக்கு பட்டு புடவை வாங்கி தர நிலையில தான் இருக்கான். சத்யாவை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு நல்லா வச்சுக்கிற நிலையில தான் இருக்கான். பல பேர்கள் அறிய வாக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு அவனை ஏன் அழிச்சிட்டு வந்தேன்னு கேட்குறீங்க. பழசையெல்லாம் மறந்துட்டீங்க. எங்க அத்திம்பேர் இல்லைன்னா நீங்க இப்படி மாடி மேல நின்று பேச முடியுமா என்று படபடத்த கல்யாணி வா கௌஷிக் போகலாம் என்று அழைத்தபடி கிளம்பினாள். மளமளவென்று கீழே இறங்கி வந்தார் தேவநாதன். ஏன் நிற்கிறீங்க, கிளம்புங்க என்ற கௌஷிக் சாவித்ரி, சத்யா, முரளி, வனிதா இவர்களை பார்த்து அடிக்குரலில் கேட்டார்.
கொஞ்சம் சாமான்களை வாசலுக்கு கொண்டு போய் வச்சாச்சு என்று சாவித்திரி மெதுவாக சொன்னாள். அம்மாவுக்கு இந்த அதிர்ச்சி தாங்காதே என்று பயந்தாள் சத்யா. மாமா வழி விடுங்க என்று ஆரத்தியுடன் வந்த பாலா, கௌஷிக் சத்யா சேர்ந்து நில்லுங்க. பணமா காதலான்னு மாமா உன்னை நிறுத்து பார்த்துட்டார். பணத்துக்காகன்னு இருந்தா என்ன நீ வேண்டான்னு சொல்லியிருக்க மாட்டியே, மாமா வாங்கன்னு கூப்பிடுங்க என்றாள் பாலா. தேவநாதன் தலையை அசைக்க அனைவரும் உள்ளே மகிழ்வுடன் போனார்கள். சத்யாவும் கௌஷிக்கும் தேவநாதனின் முகத்தில் புது உதயத்தை கண்டார்கள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. கடைசியில் நல்லபடியாக ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டாங்க எழுத்தாளர். பல போராட்டங்களுக்கு அப்புறம் கல்யாணின்னு ஒருத்தி தன்னால் பேசாமல் இருந்தவ கடைசியில் வந்து பேசிட்டா. என்ன ஒன்றுன்னா, இப்போ குறு நாவல்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். காத்தால காதலிப்பா, சாயங்காலம் கல்யாணம் ஆகிடும், நாளைக்கு குழந்தை பிறந்துடும், கட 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 கடன்னு முடிச்சிடுவாங்க. எபிசோட்ஸ் வயசான வரைக்கும் 6-7 எபிசோட்ஸ்லேயே முடிஞ்சிடும். ஆனால் நாவல்னா கொஞ்சம் இழுத்துட்டு தான் போகும். சரி, ஒரு வித்தியாசமாக நாவல் படிக்கலாமேன்னு படித்தேன். நிறைய நாவல்கள் நான் படிச்சிருக்கேன், இந்த மாதிரி நிறைய நான் படிச்சிருக்கேன் இருக்குது. பட் இப்போ நான் குறு நாவல் நிறையா படித்து படித்து நாவல் கேட்கறதுக்கு யாருக்கும் பொறுமை இல்லை.